கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு ஆடி மாதத்தினுடைய பலன்களை மகர ராசி எப்படி இருக்கும்? இந்த மகர ராசிக்கு முன்னமே அஷ்டமாதிபதியாக ஜென்மமாக சனி இருந்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த ராசிக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பண பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த வாட்டி இருக்கும். ஆடி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு கண்டிப்பாக பண பிரச்சனைகள் வரும், அதில் மாறுதல்கள் இல்லை. அதனால கடன் வாங்குவது அப்படிங்கிறத தயவு செய்து நிறுத்தி விடுங்கள். ஏன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த கடன் வாங்குறத கொஞ்சம் நிறுத்தி ஓரளவு உங்களுடைய கைக்கு அடக்கமான ஒரு சில செலவுகளை குறைத்து கொண்டு வாழ பழகி கொள்ளுங்கள். திருமண தடை அப்படிங்கிறது இந்த மகர ராசியில் உள்ளவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏன்னா குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால இந்த மகர ராசியில் உள்ளவர்களுக்கு குறிப்பாக ஒரு சில நாட்கள் மிக அருமையான நாட்களாக போகும், சந்தோஷமான நாட்களாக போகும். அதாவது இந்த ஜென்ம சனியில் இந்த மாதத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் ஒரு சந்தோஷமான நாட்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்தங்களோடு ஒரு சில இடங்களுக்கு சென்று வருவதற்கு, ஒரு சில சொந்தங்களை நண்பர்களை சந்தித்து அவர்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. யாரையும் துணைக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. நீங்கள் நீங்களாக உங்களுடைய வேலைகளை செய்கின்ற பொழுது உங்களுடைய நஷ்டம், உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். ஆனால் குறைவாக இருக்கும். வேற யாராவது கூட்டு போனீங்கன்னா அது டபுள் மடங்கு ஆயிடும். லாபமே இல்லை என்றாலும் நஷ்டம் இல்லாமல் நீங்கள் வந்து விடலாம். ஆனால் யாரையாவது கூட்டு போனீங்கன்னா நஷ்டத்தோடு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால தயவு செய்து கூட்டு தொழில் அப்படிங்கிறது இந்த காலங்களில் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். எங்க இருக்குன்னு தான் நீங்க கேட்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கும் தெரியும். ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இந்த மாதம் பணவரவு, அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு சில பிரச்சனைகளோடு இருந்தாலும் ஆறுதல்களாக சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இந்த வக்கரம், சனி வக்கரம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை இந்த மாதத்தில் நீங்கள் கடந்து வருவீர்கள். கண்டிப்பாக இந்த திருமண தடை அப்படிங்கிறது நீங்கிடும். குழந்தையின்மை அப்படிங்கிறதும் இந்த காலங்களில் நீங்கிவிடும். சட்டத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது வழக்குரைஞர்களாக நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியமான நேரமாக இருக்கும்.
எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் நீங்கள் தேவையில்லாமல் வாக்குறுதிகளை கொடுத்து விடாதீர்கள். அதனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல விதமாக இந்த மாதம் செல்லும். அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறோம். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் உங்களுடைய அனுமதி இல்லாமல், உங்களுடைய கையெழுத்து இல்லாமல் எதையும் கொடுப்பதற்கு அனுமதிக்காதீர்கள். அப்படி செய்தால் உங்களுடைய பெயர்களில் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் தயவு செய்து உங்களுடைய அனுமதி பெற்ற பின்புதான் அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல கவனமுடன் இருங்கள். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகள் நல்ல விதமாக வியாபாரம் ஆவதற்கு ஒரு ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நல்ல விதமாக இந்த வியாபாரம் நல்ல விதமாக நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் வியாபாரிகள் நல்ல விதமாக வியாபாரம் செய்வார்கள். குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது சிறப்பானதாகவே இருக்கும். கவனமுடன் படிக்க வைக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
வணக்கம் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான காலம். ஏனென்றால் ஏழு நாடு சனியிலிருந்து நீங்கள் அதாவது விடுபடுகின்ற காலத்தை நோக்கி இருக்கிறீங்க. போகும்போது அந்த சனீஸ்வரர் உங்களுக்கு நல்லது செய்வார். நல்ல செய்கின்ற காரணமாக சூழ்நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு எட்டுக்குடையவன் ஆறில் இருப்பதனால் நாம் சூரியனை மையமாக வைத்து பலன் சொல்லி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இந்த மகர ராசிக்கு எட்டுக்குடைய சூரியன் ஆறில் இருப்பதனால் சில பிரச்சனைகள் உங்களை மையமாக வைத்து அங்குமிங்கும் அலைவது போல் பலரும் செய்யறதை நீங்கள் நல்லா உணர்வீங்க, புரிஞ்சுக்குவீங்க. அந்த புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, தெரிஞ்சும் தெரியாது போல் நீங்கள் நடந்துக்குவீங்க. நீங்கள் நடக்கணும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். அப்படி இருந்தால்தான் உங்களுடைய பொருளாதாரமும் சரி, உங்களுடைய பயண பாதையும் சரி இக்கட்டான சூழ்நிலையில் சிக்காமல் இருக்கும். இந்த சூழ்நிலையில் மரணத்துக்கு ஒப்பான சூழ்நிலை கூட வந்து போயிடுச்சு. வந்து போனது போனதாகவே இருக்கட்டும், மீண்டும் வருவதற்கு வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுடைய வாக்கின் மூலமாக தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாக்கு மூலமாக வருகின்ற பிரச்சனையை அது குருவின் சாரத்தில் சனி பகவான் செல்லும் பொழுது என்ன பண்ணுவார்னா, அவரை விரையாதிபதியாகவும் இருப்பதனால் எப்படியோ உங்களை அறியாமலே நீங்கள் வாக்கு கொடுத்துருவீங்க. பொருளாதார இழப்பு வரும், பணங்காசுகள் இழப்பு வரும், பிள்ளைங்க மேலே கோபம் சிடுசிடுன்னு வரும். இதெல்லாம் கோவப்படாதீங்க. ஆலோசனை உங்களுக்கு நல்ல குருமார்களை தேர்வு செய்து அவர்களோட ஆலோசனை செய்யுங்க. நீங்கள் ஏன்னு கேட்டால் எப்பொழுதுமே ஒரு அலட்சிய போக்கிலேயே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்த நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் க கிடைச்சா சரின்னுவீங்க, கிடைக்கலன்னா போயிட்டு போகுதுன்னு விட்டுருவீங்க. மற்றவங்களாக வம்பு பண்ணி கொடுத்தா அது ஏன் எதுக்குன்னு கேட்டுட்டு நீங்கள் காலத்தை இப்படி சமாளிக்கிறேன்னுவீங்க. ஆனாலும் இன்று இருக்கிற நேரம் உங்களுக்கு நிறைய இன்னல்களையும் நிறைய தொல்லைகளையும் சூழ்நிலைக்கு ஏற்ப நடத்தும். ஆகையினால் உங்களே நீங்கள் கோபிப்பதை விடுங்க. உங்களை பார்த்தாவே உங்களுக்கு கோபம் வரும். நான் ஏன் வாடுறேன், நான் ஏன் இருக்கிறேன், இப்படி உங்களை உங்களையே வார்த்தைகளால் உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மைக்கு கொண்டுட்டு போவீங்க. அது மாதிரி சூழ்நிலைக்கு போகாமல் இருப்பது தான் இந்த நேரத்துக்கு உங்களுக்கு சிறந்தது. ஏனென்றால் எட்டுக்குடைய அந்த சூரிய பகவான் சத்திய தர்மத்தை காப்பது போல் ஆறாம் இடத்திலிருந்து கடனும் நோயும் உண்டு பண்ணுவதற்காக வாய்வினால் ஏற்படுகின்ற பிரச்சனை உங்களுக்கு அப்படி தான் பேச வைக்கும். அந்த வாய்வு தொல்லையும் வாய்வால் ஏற்படுகின்ற பிரச்சனையால் பொருளாதார செலவும் உங்களுக்கு வரும். ஆகையினால நீங்கள் கவனமாக இருங்க. இருந்தாலும் குரு என்ன பண்ணுறாருனாக்க அவரோட பார்வை இருக்குது, இருந்தாலும் இருக்கிறத வச்சு சமாளிக்கணும் ஆன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குமே தவிர அதிக வருமானம்ன்றது இருக்காது. உங்கள் முன்னோர்களுடைய குலதெய்வம் வந்து உங்கள்கிட்ட பேசும். உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜையோ ஏதோ பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது அந்த பூஜைக்கு அந்த குலதெய்வம் வந்து என்ன செய்யும்னா உங்களோட பேசுகிற ஒரு உண்மையை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய மூதாதையருடைய சொத்துக்களோ ஏதோ ஒன்று தராங்க, நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கையெழுத்து போடுங்க, இல்லை வாங்கன்னு கூப்பிட்டா கூட நீங்கள் போக மாட்டீங்க. அது நடக்கிறது நடக்கட்டும், அது கிடைக்கிறது இருந்தால் தானாக கிடைக்கும், இப்படி சொல்லிட்டு தான் நீங்கள் ஒதுங்குவீங்க. அப்படி சொல்லி ஒதுங்குவது தான் இப்பொழுதைக்கு உங்களுக்கு சிறந்தது. நல்ல ஒரு பயணம், நல்ல ஒரு வாழ்க்கை. இந்த நேரம் அமைதியும் சாந்தமாக இருங்க. நல்ல தவம் பண்ணுங்க. தவம் என்பது அமைதியாக இருத்தல். உங்களுடைய வாய்வு தொல்லையால் உடலெங்கும் ஒரே நோயாக இருக்கும். நோயின்னா அசைக்க முடியாது, படுத்தாலும் தூக்கம் வராது. அந்த கை கால்லாம் அங்கங்கே பிடிப்பாக இருக்கும். ஆகையினால் முடிஞ்ச அளவு இரண்டு கைகளையும் கோர்த்து கைகளை மூடி மூடி திறங்க. ஏன்னு கேட்டால் இந்த உள்ளுறுப்புகளில் அஞ்சு உறுப்பும் இந்த கை விரல்களுக்குள்ளே இருக்குது. இதில் வந்து மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களும் இந்த ஐந்து விரல்களில் இருக்குது. அது மாதிரி உள் உறுப்புகள்லையும் அது செயல்படுவதற்கு நீங்கள் இப்படி மூடி மூடி திறந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சிறந்த பலனை தரும். அந்த வாயு உங்களை விட்டு க களைஞ்சு போகும். அப்படி களையும் போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன நிம்மதியும் கிடைக்கும். ஆகையினால் நீங்கள் அறுபது பர்சன்டேஜிலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இறங்குவதாக தான் உங்கள் சூழ்நிலை இருக்கும். கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பெரம்பலவழனன். அன்பு கலந்த வணக்கங்களும் இயற்கையின் ஆசிகளும்.
மகர ராசி நேயர்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான் வக்கரமாக இருக்கார். ஏற்கனவே ஏழரை சனி, இதில் வேற சனி பகவான் வக்கரமாக இருக்கார் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே வேணாம். ஏன்னா மகர ராசி வந்து சரராசி, எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அவ்வளவு அற்புதமாக முடிக்கக்கூடிய ஒரு ராசி. கொஞ்ச காலம்தான், இன்னும் ஒரு ஒன் இயரில் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ண போகக்கூடிய ராசி. ஒன்றுக்கு அஞ்சு பிஸ்னஸ் பண்ணுற ஒரே இடத்துல உட்காந்துட்டு பல வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய ராசி எதுன்னா மகர ராசி.
அப்படிப்பட்ட ராசிக்கு இந்த ஆடி மாதம் மூணுக்குரியவன் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறான். அப்போ மூணாம் அதிபதி பஞ்சஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக புத்திரனால் யோகம் உண்டு. ஆல்ரெடி உங்கள் புத்திரன் எக்ஸாம் எழுதிட்டு ஒரு எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறான் அப்படின்னா இந்த காலகட்டம் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உத்தியோகம் உங்களுடைய மகனுக்கு கிடைக்கும். என் பையனுக்கு ஒரு வேலை போயிடுச்சுன்னு அந்த கவலையே வேணாம். இப்போ கிடைக்கக்கூடிய உத்தியோகம் அவனுக்கு நிரந்தரமான உத்தியோகமாக இருக்கும். அவனுடைய வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான உத்தியோகமாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்த் கேர் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ராசியில் சனி வக்கரமாக இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிற எல்லாம் கண்டிப்பாக ஏதாவது யோகா பண்ணுறதோ அல்லது மூச்சு பயிற்சி பண்ணுறதோ நடைப்பயிற்சி பண்ணுறதோ தினசரி ஏதாவது உடலுக்கு அசைவு கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டால் அப்படின்னா கண்டிப்பாக சனி காரகத்துவத்திலேருந்து நீங்கள் விடுபடலாம். அப்போ வாக்கு பலிதத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். கண்டிப்பாக ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு சனி தான். அப்போ கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்கிறச்ச இந்த காலகட்டம் பார்த்து பார்த்து பேசுவது சிறப்பு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை, பேச்சுக்களில் கூடுதல் கவனம் வேணும். அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒருத்தவங்க கை ஓங்குது, ஒருத்தவங்க பேச்சு ஓங்குது அப்படின்னா அப்போ அமைதியாக இருந்து கடந்து போங்க. இந்த மாதத்துக்கு அதுக்குண்டான பலாபலன் கிடைச்சிரும். பஞ்சமாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக காதல் திருமணம் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் பேரண்ட்ஸே சம்மதிக்க மாட்டா, எங்கள் அம்மா தான் ரொம்ப தடையாக இருக்கா, இல்லை எங்கள் அண்ணா தடையாக இருக்கா, எங்கள் அக்கா தடையாக இருக்கா அப்படின்னு எந்த எல்லா தடையும் விலகி இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் திருமணம் கைகூடும் மாதம். கண்டிப்பாக extraordinary your love success அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தினுடைய அதிபதி எட்டாம் இடத்துல பயணிக்கிறார். அப்போ புதன் வந்து எட்டில் பயணிக்கும் போது சற்று டாக்குமெண்ட்ல மட்டும் கவனம். இன்னொருத்தருக்கு செக்கு கொடுக்கும் போதோ, நீங்கள் கையெழுத்து போட்டு பத்திரம் கொடுக்கும் போதோ, இன்னொரு நிதி நிறுவனத்துக்கு எம்ஓடி பண்ணும்போதோ அந்த எழுத்துக்களில் கூடுதல் கவனம். அவன் என்ன வரி எழுதுறான், இடத்து பிரச்சனை வர்றதுக்கோ, பக்கத்தில் படி பிரச்சனை வர்றதுக்கோ, நடைபாதை பிரச்சனை வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் மட்டும் இருக்குது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லிடலாம். ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இதெல்லாம் பயணித்து புதன் வந்து அஷ்டமாதிபதி ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணங்கள் எதிர்ப்ப உங்களை காட்டிலும் ஒரு டிகிரியாவது மேலே படிச்சிருப்பா. இந்த காலகட்டத்தில் ஒரு பெண் அமையுது அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் உயர்ந்திருப்பாள். உங்களுடைய திருமணத்திற்கு இப்பொழுது பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் வருவார்கள், விஐபி கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பான எதிர்பார்த்த கலத்திரத்தை தாண்டிலும் எக்ஸ்ட்ரானரி கலத்திரம் அமைவதற்குண்டான மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்குண்டான ஆயத்த பணிகள் எல்லாமே சரியாயிடும். ஆறு எட்டு சம்மந்தப்படும் போது மட்டும்தான் கொஞ்சம் உடல் நலத்தில் தோல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லேன். ஏதாவது ரைட்டிங் பொசிஷனில் இருக்கீங்க, அப்போ ஏதோ ஒரு சேனலில் நீங்கள் வந்து ஒரு எழுத்தராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எழுத்துக்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைக்கப்படும். உங்களுடைய எழுத்துக்கள்லாம் மிகப்பெரிய ஃபோர்ஸ் ஆகும், பெரிய தாக்கத்தை இந்த சமுதாயத்தில் உண்டு பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கலாம். கண்டிப்பாக பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் பயணிக்கிறார். உங்களுடைய தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும்.
தந்தை வழி சொத்துக்கள், பெரியப்பா சித்தப்பா உறவுகளால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அவங்களே வந்து ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணியிருந்தா, ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் தானாக வந்து பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். பத்துக்குறைவன் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய மனைவியால் சப்போர்ட் பண்ணுவாள், நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுவாள். ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பிங்காக இருக்கும். இந்த இந்த மாதத்தில் ஷேர் மார்க்கெட் மகர ராசிக்கு கூடுதல் இன்கம் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிடலாம். கண்டிப்பாக மகர ராசிக்கு லாபஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால புத்திரர்களால் ஒரு யோகம் உண்டு, புத்திரர்களால் ஒரு கௌரவம் உண்டு, புத்திரர்களால் விருது வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். கண்டிப்பாக மகர ராசிக்கு சொல்கிறேன், உங்களுடைய புத்திரன் மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீரனாக இருந்தால் விளையாட்டில் போர்ப்படை தளபதியாக வருவான். அவன் இராணுவத்துக்கு போகணும்னு நினச்சிருக்கான்னா இந்த காலகட்டம் கரெக்டான ரூட். உங்களை இராணுவத்தில் யாராவது வேலை செய்கிறான் உங்கள் புத்திரன்னா இந்த காலகட்டம் அவன் ஏதாவது சாதனை செய்வான் இந்த நாட்டுக்காக அப்படின்றது கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன விரையாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கிறார். பூர்வீக சொத்துக்களை விற்று வேறொரு ஊரில் வெளிநாட்டில் வாங்குறதுக்கோ எல்லை தாண்டி அந்த சொத்துக்களை வாங்கினா உங்களுடைய சொத்துக்கள் பன்மடங்கு பெருகும். ஆக மகர ராசிக்கு இந்த ஆடி மாதம் கூடுதல் சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. வாழ்க வாழ்க வாழ்க.